Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் 3BHK. இது ஒரு டிராமா மூவி. இந்த படத்தில் sarathkumar, siddharth லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை 8 தோட்டாக்கள் படத்தை டைரக்ட் பண்ண ஸ்ரீ கணேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, sarathkumar, Devayani இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்களுக்கு ஒரு பையன், அவர் தான் siddharth, பொண்ணு மீதா ரகுநாத். இந்த ஃபேமிலி மிடில் கிளாஸ் ஃபேமிலி. சென்னையில வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஃபேமிலி அடுத்தடுத்து பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீடு மாறிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ஃபேமிலியோட கனவா சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஃபேமிலி கண்டிப்பா ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்ந்து அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வீடு வாங்கணும் அப்படிங்கிற எய்ம்ல அதுக்கேற்ற மாரி அந்த ஃபேமிலி வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அடுத்தடுத்து இந்த ஃபேமிலி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி அவங்க ஆசைப்பட்ட மாரி சொந்தமா வீடு வாங்கினாங்களா இல்லையா, அதுக்காக இந்த ஃபேமிலி ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் தான் 3BHK. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு இந்த படத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒரு டிராபேக், அதை நான் பின்னாடி சொல்றேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, sarathkumar ஒரு மிடில் கிளாஸ் குடும்ப தலைவன் கேரக்டரை நீட்டாகவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. இன்னொரு பக்கம் சித்தார்த்தும் அப்படிதான், அவர் கொடுத்த கேரக்டரை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவரு தன்னால பண்ண முடியாத விஷயங்களை தான் மேல திணிக்கிறப்பையும் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சில இடங்கள்ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து தேவயானி, அவங்களுக்கு பெரிய ரோல் இல்லாட்டியும் அவங்களுக்கு கொடுத்த ரோலுக்குள்ள அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக இருந்துச்சு. இவங்க 3 பேர் மட்டும் இல்லாம sarathkumar இவங்களோட பொண்ணா நடிச்ச மீதா ரகுநாத் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாம யோகி பாபுவா இருக்கட்டும், படத்தில் நடிச்ச மற்றவங்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட screen play and story outline பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் எல்லாரும் ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு காமனான ஸ்டோரி அவுட்லைன் தான். அது ஒரு நல்ல எமோஷனலான ஸ்டோரி அவுட்லைன் தான். ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வீடு கட்டணும், ஆறு வீடு வாங்கணுங்கிற எய்மோட அதுக்கேற்ற வேலைகளை செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில இந்த படத்தோட ஸ்டோரியில அவுட்லைன் கொஞ்சம் பாசிட்டிவான ஸ்டோரி அவுட்லைன் தான். அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த ஸ்க்ரீன் பிளேல தான் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இந்த ட்ராமாவை எல்லாருக்கும் கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட டைரக்டர் ட்ரை பண்ணியிருக்காரு. அது ஒரு பக்கத்தில் பாசிட்டிவ், இன்னொரு பக்கத்தில் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பாசிட்டிவ்ங்கிற வகையில் எப்படி சொன்னால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பெருசாக போர் அடிக்காம அடுத்தடுத்து நம்ம படத்தோட கனெக்ட் ஆகுற மாதிரி ஓரளவு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. நான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல நெகட்டிவ்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல தான். ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல ஓவரா டிராமாவை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சீரியலை பார்க்குற எஃபெக்டை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இந்த ஃபேமிலி அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணாலும் அதுக்கிடையில ஏதாவது கமர்ஷியலா சில விஷயங்களை கொடுத்து நம்ம லைட்டா ரிலாக்ஸ் ஆகுற மாதிரிலாம் கொண்டு போகணும். ஏதாவது அங்கங்க சின்ன சின்ன காமெடி விஷயங்கள், சின்னதாக ஃபீல் குட் ஆகுற மாதிரி வேற ஏதாவது உமன்ஸ்னு அந்த மெயின் பிளாட்டோடையே இவங்க அடிஷ்னலாக சில விஷயங்களை சேர்த்துருக்கணும். அது எதுவும் சேர்க்காம செகண்ட் ஹாஃப்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரியலிஸ்டிக்காக கொண்டு போக ட்ரை பண்ண நினைச்சது தான் அது ஓவர் டோசேஜ் ஆகி ஒரு நாடகத்தை பார்க்குற ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை கொஞ்சம் வேற மாதிரி செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல கொண்டு போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்தோட அந்த ப்ரொஃபஷனல் லைஃப்ல அவர் எடுக்கிற டிசிஷன், அதுக்கப்புறம் அவரு தனக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சு திரும்பி மாறுற விஷயங்கள்லாம் அந்த இடம்லாம் எனக்கு கொஞ்சம் லாஜிக் இல்லாத மாதிரி தோணுச்சு. இன்னொரு விஷயம், டெக்னிக்கல் விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். அது என்னன்னா மேக்கப். செகண்ட் ஹாஃப்ல sarathkumar, Devayani இவங்களோட ஏஜ் வந்து கொஞ்சம் அதிகமான மாரி வர இடங்கள் எல்லாம் மேக்கப் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம். அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா தெரியுற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஸ்டோரி அவுட்லைன். ஆனா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு சுவாரஸ்யமா எல்லாரும் கனெக்ட் ஆகுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கு காரணம் ரொம்ப உண்மைக்கு நெருக்கமா எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி கொஞ்சம் கூட பெருசா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வைக்காம ரொம்ப நாடகத்தன்மையோட இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை கொண்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிதான் இருந்துச்சு, பட் கொஞ்சம் சுவாரஸ்யமா பண்ணுச்சு. செகண்ட் ஹாஃப் ஓவர் டோசேஜ் ஆயிடுச்சு. இந்த படம் நாடகத்தன்மையோட இருந்தாலும் பரவாயில்ல, நான் டிராமாஸ்லாம் விரும்பி பார்ப்பேன். அப்புறம் வாடகை வீட்டில் இருந்துட்டு சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற கனவோட இருக்க ஆடியன்ஸ், ஆர் இந்த மாதிரி வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு மாறின ஆடியன்ஸ், இந்த மாரி ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.